இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னோம்னாக்கி, ஒரு கிராமத்து ஸ்டைலில் ஒரு கூட்டு தான் பண்ண போகிறோம். பீர்க்கங்காய் வச்சு கூட்டு பண்ண போகிறோம். கிராமத்துல எல்லாம் நிறைய பீர்க்கங்காய், சொரைக்காய் இந்த மாதிரி காய்கறிலாம் நிறைய விளையும். அப்போ வந்து பீர்க்கங்காய் வந்து அடிக்கடி பீர்க்கங்காயை வந்து ஒரே கூட்டாக வச்சுருவாங்க. அந்த கூட்டாக வச்சாங்கன்னா அதையே வச்சு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த கிராமத்தில் வைக்கிற கூட்டு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தேங்காய், சின்ன வெங்காயம்லாம் அரைச்சி போட்டு செம்ம டேஸ்ட்டாக வைப்பாங்க. கொஞ்சம் பருப்பு வேக வச்சு கூட்டு வைக்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த நம்மளும் இந்த பீர்க்கங்காய் கூட்டை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். கூட்டு செய்கிறதுக்கு நான் நல்ல பெரிய பீக்கங்காய், ஒரே ஒரு பீக்கங்காய் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு பீக்கங்காவுக்கு இந்த உலக்கு 100 கிராம் உலக்கு, இதில் பாதி அளவு தான் துவரம்பருப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல வந்து இந்த பீர்க்கங்காயை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருவோம். இந்த பீர்க்கங்காவுக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் கிட்ட கல் உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இந்த காய் முங்குற அளவுக்கு தண்ணியை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஒரு தட்டை போட்டு மூடிட்டு அடுப்பில் வேக விட்டுருவோம். இப்போ அந்த காயை வந்து அடுப்பில் வந்து நான் வேக வச்சுட்டேன். இந்த தேங்காய் வந்து இந்த சின்ன பத்தை, ஒரே ஒரு பத்தை நான் கட் பண்ணி வச்சுருந்துருப்பேன். உங்கள்கிட்ட காட்டணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு சின்ன பத்தை நான் இதை வந்து கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். ஒரு 5-6 சின்ன வெங்காயம், ஒரு 3 பல் பூண்டு, அரை ஸ்பூன் ஜீரகம், இதை எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திரி திரியாக இருக்கணும். அந்த அளவுக்கு தான் அரைச்சி எடுக்கணும் கூட்டுக்கு. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த தேங்காயை அரைச்ச பக்குவம்னு காட்டிடுறேன். இந்த அளவுக்கு இப்படி தான் இருக்கணும். தேங்காயும் வெங்காயமும் இந்த மாதிரி திரி திரியாக இருக்கணும். அந்த அளவுக்கு தான் அரைக்கணும். இருக்கு, அதை போய் பார்ப்போம். இந்த வேக வச்ச காய் வந்து இந்த நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா கையில் நசுக்கி பார்த்தா நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி குழைவாக வெந்து வந்தோடனே இப்போ ஒரே ஒரு தக்காளியை சேர்த்துறேன். 3/4 ஸ்பூன் சாம்பார் தூள், கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி, இந்த ரெண்டையும் உள்ளே சேர்த்துட்றேன். இதை அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு நல்லா இப்படி கலந்து விட்டுருவோம். பச்சை வாசனையும் போய் தக்காளியும் கொஞ்ச நேரம் வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் மறுப்பு தேங்காயும் சேர்ப்போம். இப்போ வந்து தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்துட்டு மிளகாத்தூளோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ நான் இப்போ வேக வச்ச பருப்பை வந்து உள்ளே சேர்த்துட்றேன். அதோட இந்த தேங்காய் அரைச்ச தேங்காயும் உள்ளே சேர்த்துட்றேன். உங்களுக்கு வந்து கூட்டு எந்த அளவுக்கு திக்காக வேணுங்கிறத பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக மிக்சிக்குள்ள தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா அப்படி கலந்து விட்டுருவோம். இப்போ வந்து கூட்டு வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா கொதிச்சு நல்லா திக்காகவும் ஆயிட்டுது. இதோட கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டோம் அப்படின்னம்னா அன்னைக்கு கூட்டு ரெடி ஆகிடும். அதுக்கு ஒரு வெங்காயம் போட்டு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுக்கணும், அதையும் பார்த்துருவோம். கூட்டை வந்து அடுப்பு விட்டு இறக்கிடுறேன். தாளிக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட ஜீரகம், நான் ஒரு 5-6 சின்ன வெங்காயமும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துட்றேன். இது நல்லா செவந்து வரணும், நல்லா பொன்னிறமாக செவந்து வரணும். சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் கூட ஒரு பாதி வெங்காயத்தை போட்டு தாளிச்சிக்கலாம். அதை மாதிரி சின்ன வெங்காயத்தை அரைக்கிறதுக்கு நாங்கள் சின்ன வெங்காயம் தான், அதாவது கிராமத்து சமையல்னு சொன்னாலே நம்ம வில்லேஜில் வந்து சமைக்கிறவங்க எல்லாருமே சின்ன வெங்காயம் தான் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் டேஸ்ட்டு அப்படிங்கிறதுல யூஸ் பண்ணுவாங்க. அதனால் நானும் சின்ன வெங்காயம் தான் நிறைய யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கள் ஊரில் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி பழகி போச்சு. நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லாத அப்படிங்கிறவங்க பெரிய வெங்காயம் கூட கொஞ்சம் பாதியாக வெட்டி போட்டு மசாலாவும் அரைச்சிக்கலாம், தாளிக்கிறதுக்கும் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது நல்லா ப்ரௌன் கலரில் செவந்து வரட்டும். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் செவந்து வந்தோடனே இப்போ கூட்டோட சேர்த்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன், கூட்டோட சேர்த்துருவோம். தாளிப்பை வந்து இந்த கூட்டோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னம்னா கூட்டு ரெடி. பீர்க்கங்காய் கூட்டு வந்து எப்படி செஞ்சோங்கிறத பார்த்துருப்பீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கூட்டுலாம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த கூட்டு வந்து நம்ம வந்து அப்படியே கூட நம்ம பிசைஞ்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த காரக்குழம்பு, ரசம், ரசம் சாதம், காரக்குழம்பு சாதத்துக்கு தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். ரசத்துக்கு தொட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தொட்டுக்கிட்டும் சாப்பிட்றதுக்கு இந்த கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.